வணக்கம் டாக்டர் தங்கதவி பேசுறேங்க நீங்க நிக்கிறது நாம பார்க்கறது பாத்தீங்கன்னா கரும்பு காடு கிடையாது இது நெல் ரகம் இது பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து காட்டியானம் இவ்வளோ பெரிய ரகம் வந்து நீங்க வாழ்க்கையிலேயே கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க நான் வந்து ஏன் வந்து ஒரு மருத்துவர் ஏன் ஒரு வயல் தேடி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்வியலில் உடல் நலன் வந்து எதை பொறுத்து இருக்குன்னா மருந்து மாத்திரைகள் கிடையாது நம்மளோட ஊட்டச்சத்து ஒரு மனசனுக்கு எவ்வளவு எப்படி இருக்கோ அதை போலதான் நோய்கள் வந்து அமையும் அதனால ஒருத்தருக்கு நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் கொடுக்கும்போது அவருக்கு சக்கர நோயோ ரத்த கொதிப்போ கொலஸ்ட்ரோலோ பிபியோ இல்ல வந்து வேற எந்த விதமான இருதய நோய்களும் வராது ஆனா இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா நூத்துக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் அதுக்கு மேலேயும் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு நோய்கள்ல இருக்கிறாங்க வளர்ச்சிதை மாற்றத்துல ஒரு பெரிய ஒரு தாக்கமே இருக்கு மெட்டபாலிக் தான்

பாரம்பரிய நெல்கள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு இது மாதிரி நோய்களை தாக்கம் ஏற்படாது சரி நம்ம இப்ப விவசாயிகள் கொஞ்சம் பீட்டி எடுக்கலாம் வணக்கம் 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 இந்த நெல் ரகங்கள் பத்தி சொல்லுங்க எவ்வளவு நாள் ஆகுது இதை வந்து எவ்வளவு நாள் பயிரிடுறோம் இது வந்து எவ்வளவு செலவாகும் இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க குடிக்கிற வந்து நெல் பயிர் இருக்கிற வயல் வந்து மேட்டு புழையாங்க எங்களுக்கு இதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குது நாங்கள் வந்து விளைச்சல் ரகம் தான் தாக்குதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்மளுவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் சுற்றுப்பயணம் வந்து பாரம்பரிய எல்லாம் பற்றி அறிமுகப்படுத்தி வச்சாரு இயற்கை பாரம்பரியம் பாரம்பரிய விதிக்கும் நாங்கள் அப்பெல்லாம் அவர் சொன்னது அவர் என்னவோ வந்து சொல்லிட்டு போறாரு அப்படி இருக்குறதா அப்புறம் அவர் சொன்னால் உண்மை இருக்குன்னு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷம் பண்ணிட்டு இந்த வருஷம் கொஞ்சம் அதிக அளவில் பண்ணிட்டு வரங்க இந்த வருஷம் வந்து காட்டு யானை மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி சீரக சம்பா கொத்தமல்லி சம்பா இழுப்புப்பூ சம்பா இது எத்தனை நாள் இது காட்டு யானை வந்து நூத்தி அறுபது நாளுங்க நூத்தி எழுபது லிட்டர் மாப்பிள்ள சம்பா நூத்தி அம்பதுங்க நூத்தி ஆமா நூத்தி ஐம்பது நாள் இது நூத்தி எழுபது

செய்து எல்லாரும் பாரம்பரியம் நோக்கி பயணம் செய்வோம் இதை வந்து விளைவிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகப்படியான செலவு ஆகாது நம்ம விவசாயிகள் வந்து ரொம்ப பெரிதும் வந்து ஒரு கேள்விக்குறி என்னன்னா இது மாதிரி வந்து நெல் ரகங்கள்லாம் வைக்கிறப்ப உரம் போடணும் எல்லாம் நினைக்கிறாங்க உரம் போட்டுங்களா நீங்க இதுக்கு உரமே போடலீங்க உரமே போடல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது போட்டால் பூச்சி வருதுங்க ஆமா இப்போ நோய் தாக்குதல் பூச்சிங்கிறது பயிரை உறிஞ்சு சாப்பிடுறதுங்க பூஞ்சான் நோய்ங்கிறது வந்து அது புள்ளி மாதிரி உழுது சிவப்பு இது மாதிரி வந்து ரக்குழு வந்து ரக்கு நோய் நெல் ரகங்கள் பாத்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் மிக மிக குறைவு நோய் தாக்குதல் நோய் தாக்குதலை இல்ல இல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வைக்கோல் பாருங்க எவ்வளவு அதிகமா இருக்கு கால்நடைகளுக்கு நல்ல ஒரு தீவனம் அதனால இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நம்மளோட விவசாயிகள் தயவு செய்து இனிமேல் பண்ணனும் என்பது என்னோட பெரிய ஒரு கோரிக்கை அப்படி நீங்க விவசாயிகள் மாறினாதான் நம்மளோட சமூகம் மற்றும் நம்மளோட மனித இனமே நல்லா இனிமேல் வந்து நல்லா இருக்கும் சக்கரை பிபி கொலஸ்ட்ரால் இல்லாம எல்லாமே சந்தோஷமா இருக்கணும்னா எல்லாரும் மருந்தை நோக்கி பயணம் செய்யாமல் நல்ல பாரம்பரிய நெல் விதைகளும் மற்ற ரகங்களும் எடுத்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி நன்றி